ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் தான் தர்ஷியன். இன்றைக்கி வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி துவாரின்னு சொல்லி தான் இடத்துக்கு வந்திருக்கோம். பரிசுல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்லேண்டா ஒரு மணி நேரம் வரும். இதே ட்ரெயின் எடுத்து பஸ் எடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எடுக்கும். ஸோ இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து அழகான ஒரு மிருக காட்சி சாலை இருக்குது. அதுவும் மற்ற மிருக காட்சி சாலைகள் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சவாரி செய்யலாம். அதாவது வந்து நீங்கள் வந்து உங்களோட வாகனத்திலேயே ஓடிக்கொண்டும் இந்த மிருகங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கும். சும்மா நீங்கள் அதை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொன்று ஒரு பகுதி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து போய் பார்க்க போகிறோம். இன்னொரு வீடியோவில் வந்து அந்த சவாரி அந்த வாகனத்தில் போய் பார்க்குறது எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக காரில் தான் வந்து பார்க்கணும்னு இல்லை. கார் இல்லாட்டி இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கமியோ ப்ரோஸ்ன்னு சொல்லி ஒரு வாகனம் இருக்குது. அதாவது பெரிய ஒரு லொரி மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபா டிக்கெட். ஸோ நீங்கள் அதை எடுத்தும் அந்த வாகனத்துலையும் போய் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து நடந்து சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Thoiry Zoo Safari அதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறவங்க தான் உள்ளே போக போகிறோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பிரிவாக வந்து பிரியுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சஃபாரி காரில் போய் பார்க்குறாக்களுக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து போய் பார்க்குறாக்களுக்கு. ஸோ நாங்கள் இன்றைக்கி நடந்து தான் போக போகிறோம். நீங்களும் கார் இல்லாமல் இப்படி சவாரி பண்ண போகிறீங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்டே பெரிய லொரி மாதிரி வாகனமும் இருக்குது. ஸோ அதில் பண்ணலாம். பார்க்குள்ளே போனோடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ட்ரோனில் ஷூட் பண்ணக்கூடாது, த்ரோத்தினத்தை இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது, சைக்கிள் கொண்டு போகக்கூடாது, பந்து கொண்டு போகக்கூடாது, நாய்களோட எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி உள்ளே போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன மாதிரியான விலைகள்னு சொல்லி எல்லாம் முன்னுக்கே போட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஆட்களுக்கு 32 யூரோவும், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 3 வயசுலேருந்து 11 வயசு பிள்ளைகளுக்கு வந்து 25 யூரோவும், அண்டு பெரிய ஏழாத ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 யூரோவும், மற்ற சின்ன ஏழாத ஆட்களுக்கு 13 யூரோவும், அண்டு 3 வயசு குறைவான ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீடும் சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளுக்குரிய 32 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிச்சுட்டு உள்ளே போகணும் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு. ஸோ நாங்கள் இப்போ டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே போக போகிறோம். உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். அங்கே வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோலியன்னு சொல்லுவாங்க, அந்த கேபிளில் சறுக்கிற மாதிரி அதெல்லாம் இருக்குது. அந்த நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இந்த சைட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அந்த சஃபாரி செய்கிறதுக்கு வாகனம் இல்லாட்டி ஸோ இவங்கள்ட்ட அந்த கேமியோ தி ப்ரோஸ்ன்னு சொல்லி ஒரு வாகனம் இருக்குது. ஸோ அந்த படம் தான் சைட்டில் போட்டுருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது நரி, ஓநாய் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிருந்தோம் நாங்கள். உள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான மிருகங்கள் வந்து இருக்குது. மிருகங்கள், பறவைகள் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின்னேரம் போல் தான் போயிருந்தோம். நீங்கள் இங்கே போகணுன்னு சொன்னால் நேரத்தோடயே போங்க. ஏன்னா காலமாக போனீங்கன்னு சொன்னால் ஃபுல் டே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர சூப்பராக இருக்கும். அந்த சாப்பாடு எல்லாம் கொண்டு போனீங்கன்னா அங்கேயே வச்சு சாப்பிட்ற மாதிரி எல்லாம் செட்டப் எல்லாம் இருக்குது. இல்லாட்டி அங்கே வாங்கி சாப்பிட்றதுக்கும் குட்டி கடைகள் மாதிரி இருக்குது. இதில் உங்களை பார்த்தாலே தெரியும் இருந்து சாப்பிடக்கூடிய அந்த வாங்குகள் அதெல்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கம்மியும் ஒரு வேன் மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த ஐஸ்கிரீம் அந்த ஐட்டம் ஜூஸ் ஐட்டம் எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதே கழுதை நின்றுச்சு. இப்படியே நடந்து போக பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான மிருகங்கள் பறவைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மிருகங்களையும் ஒன்றா போயிட்டு என்னென்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இவரை தான் பார்க்க போகிறோம். இந்த நிற்கிறேர் பாருங்க, ஒரு ஆள் இல்லை, நிறைய பேர் நிற்கிறேன். கழுத புலி நிற்கிது. விஜய் இந்த படத்தில் வந்த கழுத புலி இங்கே ஒன்று படுத்து கிடக்கு. இதுக்குள்ளே வந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்ஸாக இருக்கும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது தூங்கி கொண்டிருக்கு. ஒரு கதைக்கு எலிமினிச்சுன்னு சொன்னால் இதுக்கு மேலால எல்லாம் பாஞ்சு இங்கே பாருங்கள் மேலே இதுக்குள்ளே இருந்து பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கும். இந்த மிருகத்தின பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிக்ஸ் தரபின்னு சொல்லி வேல் தான் நாக்கள். இங்கே பார்த்தீங்களா ஆக்கள், ஆமாம் கொம்பா பார்க்கே பயமாக கிடக்கு. குத்தினுச்சுன்னா சரியாது. இந்த பெட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கோன்னு சொல்லி ஒரு மிருகம் இருக்குது. அது உண்மைக்குமே ரியலாக காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே விட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த அங்கொண்டு நிற்கிது பாருங்க. இங்கெல்லாம் வந்தாலும் பார்க்கலாம், வர்றது இல்லை. ஆள் வருது வருது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல வைக்கோலையும் போட்டு வச்சிருக்கு, சாப்பிட்டு கொண்டு. சுனல் தி லியோன் பாரிசி, அதாவது வந்து சிங்கத்தின்ட அந்த சுனல் இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ அங்கால போய் பார்ப்போம். சிங்கம் கத்துறே கேட்குதே, இந்த கிட்ட போயிட்டு காட்டுறேன் பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுனல் தி லியோன். உள்ளே போயிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி வருது இருக்குன்னு சொல்லி. வாழை இந்த வெட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஸோ அங்கே பாருங்க, அங்கே அங்கே இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே பார்க்குறத பாருங்க எப்படி பட்டிக்கு மேலே படுத்து கிடக்குன்னு. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் பெற விரும்பினீங்கன்னா, ஒரு திகிலான அனுபவம் பெற விரும்பினீங்கன்னா இந்த இதுக்குள்ளே வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
இங்கே பார்க்குறத பாருங்க. இங்கே பாருங்க எப்படி நின்று பார்த்துக்கொண்டு நிற்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லியோன் ஆஃப்ரிக்கன்னு சொல்லி ஆப்பிரிக்கன் நாட்டு சிங்கம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன லுக், பட் you want. இங்கே அடுத்து வராங்க. எப்படி எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூஸுகள் அதுகள் வாங்கி சாப்பிட்றதுக்கு இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி. அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளையாடுறதுக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொபகம் இருக்குது சறுக்கிறதுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு வந்தால் விளையாடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிரோலியன் இருக்குது. அந்த மேலே அந்த கேபிளில் சறுக்கிறது தெரியுமா, அது இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிங்கத்தை பார்க்க வர்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுனல் தான். இந்த சுனலில் வந்து நீங்கள் இந்த கீழே நடந்து போகிற இருக்கு பாருங்க கண்ணாடி பாதை மாதிரி, அதுக்குள்ளே இருந்தீங்கன்னு சொன்னால் மேலே இருக்கும் சிங்கம் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்தோந்து சோமாலி நிற்கிது. மருது வந்து அந்து சோமாலி, சோமாலியா நாட்டு கழுதையும் சோமாலியா நாட்டு ஆடும் நிற்கிது. நான் ஒன்றும் மூஞ்ச காட்டுது எல்லாம் பின்னுக்கு தான் காட்டிக்கொண்டு நிற்கிது. நீங்கள் வந்து நடந்து வந்தீங்கன்னா, நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இந்த சூக்கு வரும்போது நீங்கள் நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ இந்த சிங்கத்தின் இந்த சுண்ணல் குகைக்குள்ளால எல்லாம் போய் மேலே சிங்கத்தை எல்லாம் பார்த்தோம் அந்த கண்ணாடி பட்டியில இருந்து அந்த அனுபவம் அந்த ஃபீல் எல்லாம் உங்களுக்கு திகிலான அனுபவம் வேணும்னா நீங்கள் எப்படி வரலாம். இல்லை நீங்கள் வாகனத்தில் தான் இருந்து கொண்டு சுற்றி பார்க்க போறீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நான் முதல்ல ஆரம்பத்தில் காட்டின மாதிரியே மற்ற பக்கம் போனீங்கன்னு சொன்னால் இப்படியே மிருகங்கள் ரெண்டு கரைக்கும் போய் கொண்டிருக்கும். நீங்கள் வந்து வாகனத்தில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் வேற என்னென்ன மிருகங்கள் இருக்குன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட்ல சொல்லியிருந்தேன், ஒரு பக்கத்தை வந்து நீங்கள் வந்து வாகனத்தில் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி. அப்படி வாகனத்தில் வராதாக்கள் சுற்றி பார்க்கறதுக்கு இந்த லொரி மாதிரி கம்மியும் இருக்குன்னு சொன்னேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் இந்த போட்டிருக்கு பாருங்க, தேப்பார்து கம்மியும் போஸ்ன்னு சொல்லி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பூட்டிட்டாங்க, இந்த டைமில் இல்லை. ஸோ இந்தா இதில் இந்த நான் உங்களுக்கு இதில் காட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்படி ஒரு இதுதான் உங்களுக்கு திகிலான அனுபவமாக இருக்கும். உங்களுக்கு கம்மியோனை பார்த்தாலே தெரியும் இந்த லொரியை.
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சுற்றி வேற அடைச்சிருக்கும். இப்படி மிருகங்கள் எல்லாம் சும்மா போய்க்கொண்டிருக்கும். உங்களுக்கு பார்க்க ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 10 ரூபா, 10 யூரோ. மற்ற அந்த ஒவ்வொரு ஒரு டைம் இருக்குது, அந்த டைமுக்கு மட்டும்தான் இவங்கள்ட்ட போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நிற்கிது பாருங்க, இதான் அந்த கமியம் நான் உங்களுக்கு சொன்ன லோரி. இப்படி தான் இருக்கும். ஃபுல் பாதுகாப்பு, நீங்கள் எந்த வித பயமும் பயப்பட தேவையில்லை. ஃபுல் பாதுகாப்போட தான் உங்களுக்கு கமியோனை பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த கமியோனில் தான் போய் இது பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது வாகனம், வாகனத்தை பார்க்கவே தெரியுது இல்லை அப்படின்னு. இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஆர் தேஜு இருக்குது. இந்த இதில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி அந்த சவாரி பண்ணுறது வாகனத்திலேயே சுற்றி பார்க்குற இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, ஒரு குடும்பம் சுற்றி பார்க்குது. மற்றது அங்கேயும் கார்கள் வந்து கொண்டிருக்கு பாருங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். மிருகங்கள் எல்லாம் சும்மா ஃப்ரீயாக தெரியும். ஸோ நீங்கள் இப்படியே மெது மெதுவாக வாகனத்தில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே விளையாடுற விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே தான் புலி பார்க்க போகிறோம். புலியை பார்க்க வந்தால் புலி வந்து அந்த சுவனி என்னது அந்த மருந்து ஏதோ கொடுக்குறக்கு எதுக்கோ கொண்டு போயிட்டாங்களாம். அட பாவிங்களாம். வைல்டு ஃபாரஸ்ட்டுன்னு எழுதியிருக்கு. ஸோ இப்போ அதுக்குள்ளே போய் கொண்டிருக்கோம். இங்கே என்னென்ன மாதிரியான ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். அங்கே தூரத்தில் யானை தெரிகின்றது. கிட்ட போனால் தான் தெரியும். தெரிகின்றதா? பார்த்தீங்களா, யானை எல்லாம் நிற்கிது. இந்த காரில் போயிட்டு சுற்றி பார்க்குறாக்கள் அப்படியே கிட்ட பார்க்கலாம். நம்ம இங்கிருந்து தான் பார்க்க முடியும். என்ன லுக், என்னடா இப்படி பார்க்குறீங்க பயந்து போய். வா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. மான் குட்டியே, மான் எல்லாம் நிற்கிது. அதுக்கும் புள்ளி மான் எல்லாம் நிற்கிது. அப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். கோரில்லா பார்க்க போய் கொண்டிருக்கின்றோம். இந்த நிற்கிறேன் இங்கே பார்க்குறது என்ன இப்போ பார்வை. அம்மே எந்த பெருசு. இதை தாண்டி வராது போல, தான் இப்படி வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இங்கால கொஞ்சம் திரும்பி பாருங்க.
இங்கே சஃபாரி பண்ணிட்டு போகிறாங்க, எல்லாம் காரில் போய் பார்க்குறாங்க பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜானைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தியார் தி கோகைன்னு சொல்லி இதுக்குள்ளே இருக்கு இடம். உள்ளே போயிட்டு பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தொங்கு பாலம் மாதிரி ஒரு இது இருக்குது நடக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா எப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்களா ஜோடியாக இருந்து கால் தான் நடக்குது, வெட்டி பேச்சு தான் இங்கே நடக்குது. இங்கே கிட்ட வாமே. குரங்குகளை பார்த்தீங்க. இங்கே பார்த்தீங்களோ எவ்வளோ அழகான சேவல் கோழி எல்லாம் நிற்கிறீனம். அல்பகான்னு சொல்லி ஒரு மிருகம் இங்கால நிற்கிது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா ஆளு? வாவ், இங்கே இன்னொரு ஆள் வருது. இங்கே சாப்பிட்ற வடிவு. ஓகே கைஸ், இந்த மிருக காட்சி சாலையில் இருக்கிற உங்களுக்கு மிருகங்கள் பறவைகள் எல்லாம் சுற்றி காட்டியிருந்தேன். ஸோ ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. இது வந்து நடந்து வந்து பார்க்குற பகுதிகளில் தான் எப்படி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி கார்லையோ இல்லாட்டி வந்து இவங்கள்ட்ட இருக்கிற அந்த பெரிய லொரி மாதிரி வாகனத்தில் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் அந்த அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வித்தியாசமாக திகிலான அனுபவமாக இருக்கும். ஸோ நீங்கள் தான் முடிவு செய்யணும் எப்படி வந்து பார்க்க போறீங்கன்னு சொல்லி. ஸோ இது நான் இந்த மிருக காட்சி சாலையின் அட்ரஸை வந்து நான் இந்த வீடியோ கீழே போடுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்துங்க. அமர்த்தினா தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.